பெரிய ஷாக் கொடுத்தாங்க நம்ம இலக்கியாவுக்கு. அப்படி என்ன ஷாக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஞ்சலி வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா, இது என்னால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஷூரிட்டியாக வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து வெண்ணிலா டாக்டர் வந்து வந்து சொல்லிட்டாங்க நம்ம அஞ்சலிக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே கேட்குற மாதிரி வந்து இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க, இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வந்து டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே வந்து கேடு, குழந்தைக்கு வந்து ரொம்பவே வந்து இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்ணிலா டாக்டர் வந்து வந்து இந்த மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, என்னடா இது திடீர்னு வந்து டாக்டர் வந்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியாவுக்கு வந்து அந்த ஷாக்லேருந்து வந்து வெளியவே வர முடியல. அப்படியாப்பட்ட ஷாக் கொடுத்துட்டாங்க நம்ம டாக்டர் வந்து. எப்படி வந்து ஷாக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து அந்த அஞ்சலி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்த டாக்டர்கிட்ட வந்து வெண்ணிலா டாக்டர் வந்து பேசியிருப்பாங்க போல். அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசி வச்சுக்கிட்டு சரி ஓகே, அவங்களுக்கும் வந்து எல்லோரும் முன்னாடி வந்து ஆக்டிங், இந்த பணத்தாசை மேலெல்லாம் எனக்கு வந்து பணம் மேலெல்லாம் எனக்கு வந்து ஆசை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆக்டை வந்து கொடுத்தாங்க நம்ம கார்த்தி முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சலி முன்னாடியும் சரி ஓகே, ஓ இது வந்து ஒரு பணம் கொடுத்தாலே வாங்காது போலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அஞ்சலி வந்து பிளான் போட்டுருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து டாக்டர் வந்து பேசி வச்சுருக்காங்க, இனி வந்து அஞ்சலி வந்து எந்த சமயத்தினாலையும் வரலாம், அவள் வந்தான்னா அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் வந்து சொல்லி சொல்லணும், அவளுக்கு வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அவளை வந்து சேஃபாக வந்து பார்த்துக்கோங்க, அப்படி பார்த்துக்கோங்க இப்படி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடைசி வரையும் நீங்கள் வந்து சொல்லி சொல்கிறீங்க வெண்ணிலா டாக்டர். இது வந்து நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரு மிகப்பெரிய வந்து விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா டாக்டரையே வந்து க கரெக்ட் பண்ணிட்டாங்க நம்ம அஞ்சலியோட டாக்டர். சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் இலக்கியாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இவங்க மேலே வந்து நீங்கள் சொல்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கள் வந்து வேறு டாக்டரை வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம அஞ்சலி இருந்துட்டு என்ன கௌ என்ன கார்த்தி இது, நான் வந்து இதுக்கு முன்னே தான் வந்து என்னுடைய டாக்டரே வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ வந்து இந்த டாக்டரை தான் வந்து இலக்கியா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, இப்போ இந்த டாக்டரும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு தானே வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க, இவளுக்கு வந்து என்ன டவுட்டு, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையான்றது தான் வந்து டவுட் அப்போது இந்த சமயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அஞ்சலி வந்து அங்கே வந்து ஸ்கோர் தட்டுறாங்க. ஐயோ அண்ணி, ஏன் அண்ணி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் வந்து நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, அவளே வந்து தூக்க மாத்திரையை சாப்பிட்டான்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து பயந்துட்டு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவள் இப்போ வந்து என்ன நடக்க போகுது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியாமல் வந்து நான் வந்து பயந்துட்டுருக்கேன், டாக்டர் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து என் அஞ்சலியை வந்து பாருங்கள், அதுவும் இல்லாமல் குழந்தை வேறு வயிற்றுல இருக்குது, அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனை வருமா, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி எவ்வளோ செலவானாலும் சரி வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் ஒன்றும் கவலைப்படாதீங்க அஞ்சலி, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன் அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கார்த்திக் வந்து அஞ்சலியை வந்து தாங்க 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 தாங்கன்னு தாங்குறாரு. ஐயோ கார்த்தி நீ நிறுத்து கார்த்தி, இது வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு தூக்க மாத்திரை சாப்பிட்டதுனால வந்து ஒரு பிரச்சனையும் ஆகாது, ஏற்கனவே வந்து டாக்டர் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து உயிருக்கெல்லாம் ஆபத்தாக இருக்காது அஞ்சலிக்கு, அப்படியே உயிருக்கு ஆபத்தாக இருந்தாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து காப்பாற்றிடலாம், ஒன்றும் நீ வந்து கவலைப்படாத. ஐயோ அண்ணி உங்களுக்கு வந்து அவ்வளோதான் இது, இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து எப்படி இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கார்த்திக் வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகிட்டாரு. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டிட்டு போங்க. Bye bye, see you, tata.